அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு இடத்துல மூளை வைகை ஆறு அப்படின்ற இடம் துரைச்சாமிபுரத்தில் நிற்கிறேன். இப்படி இருக்க இடம் சூப்பராக இருக்கா? இந்த இடத்துக்கும் எனக்கும் பூர்வ ஜென்மமான ஒரு பந்தங்கள் இருக்குது. நான் அங்கே தூரமாக பசங்க குளிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்தோன்னே நிப்பாட்டிட்டேன். ஏன்னா அந்த பாதை வழி தான் நாங்கள் முன்னவாடி காலங்களில் நடந்து பயணப்படுவோம். அந்த இடத்துல நிறையா தடவை குளிச்சுட்டு கூட டயர்டில் போயிருப்பேன். இப்போ அந்த பயலுக்கு நல்லா குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் போயிட்டு திரும்பி வந்த பிறகு குளிச்சு முடிச்சிட்டாங்க. எவ்வளோ ஒரு அருமையான மணல் பாருங்கள், ரொம்ப சூப்பரான மணல், நீரோடை, சுத்தமான மூல வைகை ஆற்றுல தண்ணி அப்படியே போயிட்டுருக்கு. கொஞ்சமாக போனாலும் ஜில்னஸாக போயிட்டுருக்கு. சின்ன வயசு ஏக்கங்கள் வந்துருச்சு. இதில் குளிச்சு அப்படியே ஆனந்தத்தோடு விளையாண்டுக்கிட்டே இருந்தால் நேரம் போகிறதே தெரியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை. இப்போ வேடிக்கை பார்க்க கூட நேரம் இல்லாத காலம் ஆகிப்போச்சு. தம்பிகளா வாழ்த்துக்கள்யா. பாருங்கள், பக்கத்தில் வீடு. அப்படியே வீட்டை விட்டு இறங்கினோடனே ஆற்றுக்குள்ளே ஒரே தவு மலிச்சுன்னு தவிக்கலாம். ம் இப்படி ஒரு ஆத்தங்கரை வீடு அமைஞ்சா எப்படி இருக்கும்? இங்கிட்டு பார்த்தா பெரிய மலை, இங்கிட்டு பார்த்தா ஆறு, மூல வைகை ஆறு, துரைச்சாமிபுரம். முதல்ல அங்கே பாலம்லாம் இருக்காது, இந்த நாங்கள் ஆற்றுக்குள்ளே இறங்கி தான் போகணும். அப்படிப்பட்ட காலம் இருந்துச்சு. முன்னாடி வந்து கண்டமனூரில் மட்டும்தான் ஒரு பாலம் இருக்கும். அதுக்கு பிறகு இப்போ இந்த பாலம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வந்ததுனால இந்த ஏரியா மக்களுக்கு கொஞ்சம் நல்ல சௌகரியமாக போக்குவரத்து சௌகரியம் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் நன்றி. Nagapurathu Uravugalukku அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே நின்றுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்திலே மூல வைகை ஆறு உற்பத்தி ஆகும் இடத்துல ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி நின்றுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஆற்றுக்குள்ளே அப்படியே ஈரமான மண், அதில் கொஞ்சமாக தண்ணி. அதில் என் கூட ஒரு தம்பி தம்பி வந்து வெளியில் விளையாண்டுக்கிட்டு இருந்தார் தானாவும். தம்பி நீ ஒரு ஆளாக விளையாடுறியா, என்னையும் சேர்த்துக்கிறியான்னு. வாங்கண்ணே அப்படின்னாரு. அந்த ஈரமான நெஞ்சு வந்து இந்த மூல வைகை ஆறு ஈரமான மண்ணில் கூப்பிட்டு வந்து விளையாட வந்திருக்கு. அப்படியே ஜெல்லுண்டு வானத்தில் பறக்கிற மாதிரி ஒரு ஆனந்த பூரிப்பு அப்படி இருக்குது. நானும் தம்பி மட்டும்தான் இருக்கோம். அதனால் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அதனால் முன்னாடியே வீடியோ பதிவு எடுத்துட்டு அப்புறம் நாங்கள் விளையாடலாம் அப்படின்னு இருக்கோம். உங்கள் எல்லார் சார்பாக இன்றைக்கி அண்ணன் வந்து ஆற்றுல மண்ணில் அழகாக விளையாட போகிறேன் தம்பி கூட.
இப்படி ஒரு விளையாட்டுக்கான ஒரு இடம் கிடைக்கிறது கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா இல்லை மற்ற இடங்கள்லாம் ஒரு செட்டிங்கான விளையாட்டை விட இப்படி இயற்கை பஞ்சபூதம் நிறைஞ்ச இடத்துல விளையாடுறது அந்த மனசுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும்னு சொல்ல முடியாது. தம்பி இங்கே வாங்க.
என்ன
உங்கள் பேர் என்ன?
சிவபாலன்.
சிவபாலனா? பாலன். ஆ, சூப்பர் பேர். ஆ, சிவபாலன் அப்படின்னா யாருன்னு தெரியுமா?
சிவன் மைந்தன்.
ஓ, சிவனோட மைந்தனா? ஆ, சிவா அப்படி வந்திருக்காரு, அவர் யார்?
என்ன?
சிவன் பாலன் ரெண்டு பேரும் வச்சிட்ட.
ம் ஆமாம்
ம், என்ன எப்பயுமே இங்கே தான் விளையாடுவியா?
ஆமாண்ணே.
இது என்ன ஊர்?
அய்யனார்புரம்.
ஐயனார்புரம். ஐயனார்புரமா?
ஆ
எங்கள் சொந்தக்காரங்களாம் ஐயனார் பக்தர்கள் வேறு நிறைய இருக்காங்க. இங்கே ஐயனார் கோயில் ஃபேமஸா?
ஆமாண்ணே.
ஆ, கெடா வெட்டுலாம் நிறைய நடக்குமோ? போலவையா?
ம்
கெடா வெட்டுக்கெலாம் போவையா?
வே சொந்தக்காரங்கன்னா போவோம், இல்லாட்டி நிறைய பேர் இருந்தால் போவோம், இல்லாட்டி போக மாட்டோண்ணே.
ஆ ஆ சரி. என்ன ஆற்றுல தண்ணியெல்லாம் வருதா?
வருது.
ஆ, குளிக்கிற அளவுக்கு வருது.
மொதல் இப்போதான் வச்சிருக்கேனே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சு தண்ணி அப்படியே நிற்க நிற்க வரும்.
ம் ஆ, எப்பயுமே நீங்கள் ஆற்றுல தான் இருப்பியா?
ஆமாண்ணே.
ஆ, ஆற்றுல விளையாட ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாண்ணே. தண்ணி
கொடுத்து வச்சிருக்க நீ ஆத்தங்கரை மேலே. ஆ, சரி. அந்த கடவுளுக்கு அந்த சிவபாலனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிடுவோம். ம், சரிங்க. நானும் தம்பி கூட விளையாண்டுட்டு வர்றேன். நீங்களும் இது போல் அனுபவங்களை நமது கமாண்டில் வந்து தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம். எப்படி விளையாடுறது?
ம் ஃபிங்கரிங் வந்து அதான்
எப்படி விளையாடுறது? ஆ, இப்படி தட்டி விடணுமா? இப்படி தட்டுமா? தெரியுதா? போ. ஆ, தெரியும். என்ன இப்படி தட்டுற? இவ்வளோதான் தட்டுவியா?
அதான் அவ்வளோதான் ஃபிங்கரிங்.
ஆ, இப்படி வச்சு இப்படி வச்சு குத்தணுமா?
ஆ அப்படி
ஆ, அப்படி அடிக்கணுமா? நல்லா போகுதே. ஓடியா ஓடியா. ஆத்தங்கர மரமே அரச மலையிலேயே முத்து போல தண்ணி, முத்து போல தண்ணி. ம், நிறைய பேர் வேணுமோ?
என்னண்ணே?
ரெண்டு நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா விடாம அடிக்குமோ?
ம். வாங்க.
டன் டடனே.